அந்த கடைக்கு போயிருக்க மாட்டியா, பிளாக்ல வாங்க போயிருப்பியா? இந்த மைக் செட்டுக்காரர்கிட்ட கொடுத்துருமா, மைக் செட்டுக்காரர்கிட்ட ஒரு இரநூறு கொடுத்துரு, கொடுத்துரு கொடுத்துட்டு நாமா
போ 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 வாங்கிக்க வாங்கிக்க வாங்கி கொடுத்துரு கொடுத்துரு ஐயா அது கொடுத்துரு. போங்க போங்க, ஒரு கோட்டு வாங்கி அடிச்சுங்க.
ஒரு கோட்டு வாங்கி அது அவரு அவர்கிட்ட கொடு. சோப்பு கிட்ட சோப்பா என்னது சோப்பு தானே?
தோப்பு தோப்பு.
ஆஹா அது ஆ பாட்டில் வாங்க. இந்த இன்னொரு இரநூறுவா கொடுத்துரு அவர்கிட்ட. கடை திறந்துருக்காது, பிளாக்ல வாங்கி சாப்பிட சொல்லு. சரியாமா? இந்தாமா உனக்கு நூறு ரூபா கொடுத்தனா, இந்தா நீ இதை இதை சேர்த்து முந்நூறுவா வச்சுக்க. இந்தாமா
எனக்கு இரநூறு ரூபா
இந்தா இந்தா இரநூறுவா சாப்பிடலாம். இந்தா சாப்பிடு சாப்பிடு சாப்பிடுங்க, மனசார சாப்பிடுங்க. ஆ ஆ இந்தா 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 இந்தாம்மா உனக்கு அப்பா முந்நூறு கொடுத்துருக்கணும், ஏதோ சேர்த்து ஐநூறு ரூபாமா பராட்டிகள் ஆட்சிக்கு வந்துருமா?
தம்பி. எப்பா எப்பா ஏய் ஏய்
ஏமா ரூம்ப கழுவி விடுறதுக்குமா?
ஆமா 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 ஏமா ஏமா அள்ளி அள்ளி கொடுக்குறானே, அள்ளி அள்ளி கொடுக்குறானே.
கழுவி கழுவி விட மாட்டியா? நீ வை நீ நீ சரக்குக்கு வாங்கிட்டா சைடிஸ்க்கு நீ நீ வைட் டமுக்கு வந்துருமா? ஆமா வைட் டமுக்கு வந்துரு. மடை மடையை திறந்து விடுறதுக்கு, மடை திறந்து விடுறதுக்கு.
தர்மகர்த்தா
என்ன நீ வாங்குறத வாங்கிட்டா இருக்க நீ? ஏன் அவங்க போக மாட்டியா?
ஒரு ஒரு இந்த பாட்டை படிங்க.
ஆ
மனித வாழ்க்கை விளங்குவது மற்றவர்க்கு தலைகளாம் மாறாது, வர்ற மட்டும் மாறக்கூடாது.
என்னடா என்னடா சொல்ற?
அண்ணன் தம்பி மாமி சொல்றான், மச்சான் சொன்னேன், எந்த வாயில சொன்னேன்?
ஆ உன்னேவா மாமா அண்ணன் வாய் அழுவி போகும்டா.
மா யார் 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 வாய்?
சொன்னேன் வாய், சொன்னேன் வாய், சொன்ன சொன்னேன் வாய், சொன்ன வாயத்தை சொல்றேன்.
ஆ அதான் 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 சொன்னவே வாய் ஓ வாய் தான் அழுகும்.
ஏன் வாயின்னு சொன்ன நானு
நம்ம அண்ணன் தம்பி
சொன்ன சொன்ன வாயிடா.
ரைட்டா?
ஆ ஆ உடனே போய் நான் மாமான்னு சொல்லுவேனாடா?
நம்ம அண்ணன் தம்பி நாலு பேரு ஒரு கூட பிறந்தவங்க. ஆ
ஏடா முட்டா பிள்ளை, நானா முட்டா நானு
இல்ல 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 யாரு?
கிறுக்கு பிள்ளை, அம்புட்டு கிறுக்கு பிடிச்ச போய் திருநேன் நானு. ஏண்டா லூசு பிள்ளை, நான் அவ்வளவு லூசு ஆடா நானு? என்னடா பொண்டுதா, அவ்வளவு பெரிய பொண்டுடா நானு? நீ ஊம்பாட்டிடுறா. அப்ப உடனே போய் நான் மாமா மச்சான் சொல்லுவனா?
சொல்ல மாட்டேன், வா வாயிலும் வராது.
நம்ம நாலு பேர் ஆறு
ஒட்டி பிறந்த அண்ணன் தம்பி.
ஆ நாலு பேர் கூட பிறந்த மச்சனும் மாமே. நம்ம பொண்டாட்டியோட அண்ணன் தம்பிகளுக்கு, நம்ம பொண்டாட்டியோட அண்ணன் தம்பிகளுக்கு நம்ம மச்சனு மாமே. என்னைக்கா உங்களை வாடா போடா அவனே இவனே அப்படி இப்படி என்னடா போடா என்னடா ஏட்டா அப்படின்னு என்னைக்காவது பேசிருக்கனா வச்சிருக்கனா?
ஆ இல்ல இல்ல இல்ல,
அப்படி அந்த மாதிரி வார்த்தையை விட்டுருக்கனா? என்ன மாமா மாமா மச்சான் என்னைக்காவது சொல்லிருக்கணும்? சொல்ல மாட்டேன் மாமா, சொல்ல மாட்டேன். அப்படி எல்லாம் என்னைக்கும் சொல்ல மாட்டேன்டா. வாயில் அண்ணன் தம்பி அப்படியே அந்த மாதிரி வார்த்தை வராதுன்னு.
அந்த வார்த்தை வரக்கூடாது.
ஆ அப்புறம் என்ன மாப்பிள?
உலகமே மாப்பிள்ளையா மாமன் வரக்கூடாதுன்னா மாப்பிள்ளை சொல்லாமா?
மாப்பிள யார் ஏ
மாப்பிள்ளை சொல்லக்கூடாது. ஏய் முருகட்ட நாயே, முருகட்ட நாயே, உலகமே தலைகீழ மாறினாலே முறை மாறக்கூடாதா?
சரி
டேய் முறையை பத்தி உனக்கு என்ன தெரியும்? முறை அம்மா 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 தான்டா, அக்கா அக்கா தான்டா.
கத்தி சாப்பிடுற டீய குடியா, டீய குடியா முதல்ல. கத்தியே சாப்பிடுறான்டா.
பெரியத்தா பெரியத்தா பெரியத்தா
ஏய்,
சின்னத்தா சின்னதா
மாமா மாமாடா. என்னமோ டீ கப்பு வாய் என்னமோ சொல்றியா? ஏண்டா டீ கப்பு வாயா என்னமோ சொல்றியா?
சொல்றா கிண்ணி வாயா
ஒண்ணும் புரியல.
சொல்றா.
அப்படி சொல்றாரோ? அப்படியா?
தம்பி தம்பி தாண்டா.
அண்ணி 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 தாண்டா, பண்ணி பண்ணி தாண்டா, எருமை எருமை தாண்டா, காளமாடு காளமாடு தாண்டா.
காலமாடு இல்ல, நீ காலமாடு இல்ல.
நீ அடங்காத குண்டி மாடு, குண்டி மாடு.
நீ ரவிடி மாடு, நீ ரவிடி மாடு.
திமிரு உனக்கு திமிரு ஏறி பெற்றுறியா?
ஏ திமிரெல்லாம் பாத்துட்டேன்டா. திமிரு விஷால் நடிச்ச படம்.
இருக்கா இருக்கா, அதே சொல்றேன். இவனை இவனை சும்மா விடக்கூடாதுனே. அண்ணே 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 ராஜு, அண்ணே ராஜு,
தம்பி பேச்சு
அண்ணே ராஜு, இவனை சும்மா விடக்கூடாது, இவனை விடக்கூடாது.
ஆ தம்பி பேச்சு.
சரியா? என்ன செய்ய போறீங்க?
ஏய், முறை பத்தி முறை பத்தி என்ன தெரியும்? முறை தெரியுமா உனக்கு? முறை தெரியுமா உனக்கு?
உனக்கு தெரியுமா உனக்கு? ஓடுறா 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 ஓடுறா, அடிக்காதடா.
நல்ல ஆம்பளைன்னு அடிக்காத. நல்ல ஆம்பளைன்னா நீ அடிக்க கூடாது. வர்றா நீ அடிச்சேன்னு வச்சுக்க, நீ அடிச்சா நீ பொண்டுக போயிடா.
நீ அடிச்சா நீ அடிச்சா
நீ என்னை அடிச்சேன்னு நீ பொண்டுங்க.
நான் அடிச்சா நான் அடிச்சாதான
ஆமா, யாரு?
ஏய், யாரா பொண்ணுங்க?
அவனா பொண்டுங்க? சிங்கம்டா சிங்கம். அவனை போய் பொண்டு கேக்குற நீ? அவனை போய் பொண்டுங்க. மக்கள் நான் அடிச்சா இங்க வர நீ அடி. ஏய் பேசாம இருந்துக்க. நீ அடிச்ச நீ நீ அடிச்ச நீ என் பொண்டாட்டி இருக்கு.
நேரா நிக்கிறேன், நேரா நேரா நிக்கிறேன், நேரா நிக்கிறேன்.
சட்டை அப்படி கழட்டுறானே, ஆட்டை உரிக்கிற மாதிரி உரிச்சு விட்டானே.
பாத்து போங்க, பாத்து போங்க, பாத்து பிடிக்க.
ஏழை ஏழை இங்க நிக்கிறேன்டா. ஏழை ஏழை ஏய், பாத்திரம் பாத்திரமுக்குள்ள இருப்பேன்னு நினைச்சு கூப்பிடுறியா? எங்க வாரியா பாரு. அண்ணா இங்க வானே. ஆமாண்ணே
ஏட்டா எடுபட்ட நாயே,
தப்பி தப்பி பேசுவேன்.
நீ தவறி தவறி பேசுற.
போட போட.
இங்க ஒருத்தன் நிக்கிறான், அவன் யாருடா? தம்பி.
சின்ன தம்பி, என் சின்ன தம்பி, என் சின்ன தம்பி.
ஓன் தம்பியோட தம்பி,
நடந்துகிட்டே இருக்காரு, நடந்துகிட்டே இருக்காரு.
ஓன் தம்பி சின்ன தம்பி, இன்னொன்னு அவனுக்கு ஒரு சின்ன தம்பியா?
அம்மா
சரியா?
முறை பத்தி உனக்கு என்ன தெரியும்? ஆயிரத்தி எட்டு முறை கரைச்சி கொடுத்துருக்கோம்.
ஆ
யாரை கேட்ட? என் தம்பி அடிச்சா உனக்கு பொண்ணுங்க, உனக்கு பொண்டாட்டி.
ஆ
அண்ணன் பெரிய அண்ணன் அடிச்சா உனக்கு நீ புருஷன், அண்ணன் பெரிய அண்ணன் அடிச்சா நீ புருஷன்.
ஆ ஆ
ஏய், ஏலே, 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 அது கொட்டை கம்புடா. ஆமா, இதுல ஒரு பாவாடை இருந்துச்சு. ஆமா, ஏய், இதுல ஒரு பாவாடை கட்டி விட்டுருந்தாங்க. இதுக்கு ஒரு பாவாடை கட்டி விட்டுருந்தாங்க. பாவாடை காணோம். பாவாடை கொட்டை கம்பு இருக்கு, பாவாடை காணோம். இதெல்லாம் ஓவரா தெரியுது உனக்கெல்லாம்.
ஏடி நான் என்ன சொன்னேன்?
பாருங்க, உங்க முன்னாடியே
ஏய் மாமனுக்கு பயங்கர மாமனுக்கு
என்ன உங்க முன்னாடி என்ன பெரிய சப் இன்ஸ்பெக்டர்?
நல்ல ஆம்பளை உத்து குத்து
ஊத்து குத்துக்கு நில்லு, போடா போடா, ஊத்து குத்துக்கு நில்லு. உன்னை நான் தூக்கி அமுக்குனா நீ என் பொண்டாட்டி. ரெண்டு ஒரு மல்லு கட்டி பாப்பா, ரெண்டு ஒரு மல்லு கட்டுவோம்டா.
வச்சுக்க வச்சுக்க வச்சுக்க.
வாமா வாமா இங்க வாமா.
போ போ போ.
நீ தான் சாட்சி, நீ சாட்சி, கொட்டுக்காரன் போச்சு ஈக்கி,
அவர் அவர் தானே பெரிய சாட்சி, பெரிய சாட்சி.
அவனும் சாட்சி. ரெண்டு வாரத்தை சாட்சி வைக்கிறான்,
ரெண்டு ரெண்டு பேர்த்த சாத்தி வைக்கல,
சாட்சி வைக்கிறான், சாட்சி வைக்கிறான்.
சாட்சியாக வைக்கிறோம்.
ஆ ஆ சொல்றா
என்னை தூக்கி சொல்றேன் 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 சொல்றேன்.
சொல்றா. என்ன சொன்னேன் நானு?
என்னை தூக்கி அடிக்கிட்டா
நீ என் பொண்டாட்டி, ரெண்டு பேரும் மல்லு கட்டி பாப்பா. உன்னை நான் தூக்கி அமைக்கிட்டா நீ ஏன் பொண்டாட்டி.
சரி சரி, நான் உன்னை தூக்கி அடிக்கிட்டா
ஆய், நீ என்னைய தூக்கி அமைக்கிட்டேன்டா நான் உன் புருஷன்.
நான்
அடிக்குது குளிரு. ஆ ஆ ஆ.
ஓய் காத்தடிச்சா ஓடி போவான். ஏண்டா சூறாவளி காத்தடிச்சுன்னா ஏமா இந்த இந்த ஆடி மாத்தில சூதானமா இருமா?
ஏயா
ஓங்கி ஒரு காத்தடிக்க போகுது, ஆண்டி வெட்டி கலக்க கிடப்பா, கணவாயில கிடப்பா வரலாம்.
செலவே இல்லாம போவியா?
ஆமா, அதுல அவளுக்கு அடிக்கிறது குளிரு. சம்பாரிச்சுட்டு வந்துட்டா.
வெளியில போயிட்டு வந்துட்டா கொஞ்ச நேரம் தான் ஆடுவா, முக்கால் மணி நேரம் ரவுண்ட்ல திரிவா. சம்பாத்தியத்துக்கு போயிட்டு வாரா.
பிள்ளை நல்ல பிள்ளை, பிள்ளை நல்ல பிள்ளை.
ஊரு சந்தேகப்படுவாங்கன்னு பாம்பராக்கோட வருவா, நிஜாம்பாக்கோட வருவா. அபிஷேகம் முண்டை. ஏழை சரி ஏழு என்னங்கிறா சொல்றீங்க?
என்ன சொன்ன?
பிள்ளை நல்ல பிள்ளை.
பிள்ளை நல்ல பிள்ளை, நல்லா அழகான பிள்ளை, இந்த கட்டி கொடுத்துருவேன்.
சரி, பிள்ளை நல்ல பிள்ளைது.
ஆமா, ஏன் எதுக்கு?
ஆனா ஊர் சந்தேகப்படுது இல்ல. பிள்ளைகிட்ட பெரிய தேவடியாத்தனம் இருக்கு.
இல்ல தேவதை தேவதை. நான் புரணி பேச்சு முண்டைகளா, நாங்க உயிருவா கட்டிக்கிட்டு இருக்கோம், புரணி பேசிட்டு இருக்கேன்.
அங்க போயிட்டாடா. வர வர உன கண்ணு மங்களம் போகுதா? நானு போய் முதல்ல ஆபரேஷன் பண்றா.
நான் சீக்கிரம்.
ஏண்டா என்னடா மாலை கண்ணுன்னு கேள்விப்பட்டிருக்கேன், காலை கண்ணுன்றது இன்னைக்கு தானே பாக்குறேன்.
என்னடா என்ன ஏய் நீ நீ கேட்ட கேள்வி அப்படி கேள்வி.
காலையில உனக்கு கண்ணு தெரியாம போச்சடா. ஏண்டா அண்ணன் தம்பியை போய் மச்சன மாமின்னு கூப்பிட்டு கோவிக்கிறீங்களே, முறைய பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்?
உனக்கு என்னடா தெரியும்?
ஆயிரத்தெட்டு முறை தெரியுமா?
நானும் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுருக்கேன்.
ஆயிரத்தெட்டு முறை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுருக்கேன். ஆம்லேட் போட்டு சாப்பிட்டியா? என்னடா ஆயிரத்தெட்டு முறையே எரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்லு, ரைட்டு. அதான் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுருக்கேன்ற.
அண்ணன் கரைச்சு கொடுத்தாரு, நான் ஆம்லேட் போட்டு சாப்பிட்டேன். இவர் அவிச்சு தின்னு இருக்காரு. அப்படியே அவிச்சு முடிஞ்சிருக்கு.
ஈயக்கட்டியை நெளிச்சு விட்டது மாதிரி வாயை வச்சுக்கிட்டு ஐயோ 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 மூஞ்சிய கிட்ட கொண்டு வராதடா. சினிமா ஸ்கோப் மாதிரி தெரியுதுல, பெருசா தெரியுது, பயமா இருக்குல்ல.
பேச மாட்டாத, பேச மாட்டாத.
பொச்ச மாத்தாத, அதெல்லாம் பொச்ச மாத்த முடியாது. அவ பொச்ச அவ விட்டு இருக்க. கேட்டா இங்க வர்றா. இப்ப ஆயிரத்தெட்டு முறை தெரியுமில? நான் கேட்கிற முறைக்கு, நான் கேட்கிற முறைய உங்க மூணு பேர் சொல்ல முடியுமா?
என்னடா சொல்ல முடியுமா? ஏய் இருப்பா, சொல்ல முடியுமான்னு கேக்குறியே, உனக்கு தெரியுமாடா உனக்கு?
ஆ
ஏய் இந்த வர்ற கிழக்கு உதிக்கிற சூரியன்,
ஆ
கிழக்க உதிக்கிற சூரியன். எங்கடா கட்டியாரா? ஏடா பட்ட பகல்ல பசுமாடு தெரியாது நாயே. பசுமாடு ஏய் மக்காள எங்க தேடுற?
ஏடா கிழக்கு உதிக்கிற சூரியன் மேற்கு உதிச்சாலும் சரி, உலகமே தலைகளா மாறினாலும் சரி, எத்தனை கம்ப்யூட்டர் வந்தாலும் சரி, எத்தனை கம்ப்யூட்டர் வந்தாலும் சரி, முறை மட்டும் முறை மட்டும் மாறக்கூடாதா? மாறக்கூடாதா? மாறக்கூடாதா?
ஆமாடா ஆமாடா
ஆமாடா ஆமாடா ஆமாடா ஆமாடா.
ஏ ஊமடா, இங்க நிக்கிறேன்டா. ஆ, அங்க என்னத்த பார்த்து பேசுறீங்க? இங்க நிக்கிறேன்டா.
ஏய், இந்த மாதிரி இந்த வாழ்றது கூட இந்த வட்டத்துக்குள்ளதே.
சரி,
கோபம் வந்துச்சுடா எங்களுக்கு கண்ணு ஒண்ணு தெரியாது.
ஆ, தகுமுக்கு தெரியா?
அப்படியா? சரி, தெரியும்ல, ஆயிரத்தி எட்டு முறை தெரியும்ல.
சொல்லு.
நான் ஒரு முறையை பத்தி கேட்கவா?
கலை
உங்க உங்ககிட்ட ஒரு முறையை பத்தி கேட்கவா?
எலடா எலடா
கேளடா கேளடா, பொழுதுக்கு கிளச்சம்னு வீசும்டா.
ஏ கேளடா.
கேள்றா. உன் மகன் இருக்கான்ல, உன் மகன் உன் மகன் இருக்கான்ல, உன் மகன் மகனோட பொண்டாட்டி, உன் மகன் மகனோட பொண்டாட்டி, உன் மகன் பொண்டாட்டியோட மாமியா, உனக்கு என்ன முறை வேணும்? இதை மட்டும் சொல்லிட்டு வெளியேறி போய்க்கிறா, வெளியேறி போயிட்டாரு போயிட்டாரா.
போயிட்டு இருக்குமா? அப்படியா?
சொல்லு, உனக்கு என்ன முறை வேணும்?
My he my he this is a Zakir Chokra Chu.
ஆ மகன்
Uh, uh, this is uh, W மகன் மகனோட பொண்டாட்டி, மகன் மகனோட பொண்டாட்டி, மகன் பொண்டாட்டோட மாமியா.
சொல்றா. மகன் ஆ ஆ ஆ ஓ மகன் பொண்டாட்டியோட மாமியா, உனக்கு என்ன முறை வேணும்?
ஓ,
ஆமா, கேள்வி இல்ல, கேள்வி.
கேள்வி அதான் சொல்றேன்.
ஆ ஆ
அண்ணனுக்கு திக்குவாய் திக்குவாய், இதுதான் உங்களுடைய கேள்வி.
ஆமா,
அந்த கேள்விக்கு விட விட நான் சொல்றேன், விட நான் சொல்றேன்.
வடைய நீ சொல்லு, டீ நான் சொல்றேன்.
ஏய், காசார் காசார் கொடுப்பா, காசாரா கொடுப்பா.
அண்ணே காசு அண்ணன் கொடுப்பாரு. ம் ஆ
தம்பி, அதேதான் அதேதான்.
அண்ணா, அது இல்லண்ணே, அது இல்லண்ணே, அது இல்லண்ணே, அது இல்லண்ணே, அந்த முறை இல்லண்ணே, அந்த முறை இல்லண்ணே. அண்ணே பெரிய அண்ணே, நீங்க தப்புங்கண்ணே,
தம்பி
தப்புங்க செப்புங்க, செப்புற வேலை தப்பி பழக்கிறத பத்தி இன்னும் தப்பா சொல்றேன்.
நீங்க செப்புங்கண்ணே. ம் நீங்க செப்பும் கவி. ம் செப்புங்கண்ணே, செப்புங்கண்ணே.
செப்புங்க, அதாவது முறை.
நீ ஒரு வட்டம் செப்புடா.
அதானே அண்ணன் என்ன சொன்னாங்க?
ரெண்டு பேரும் தப்பா சொல்லிட்டாங்க.
தப்பா சொல்றாங்க.
உனக்கு என்ன தெரியும்?
அதாவது நீ சொல்ற மாதிரி முறை வந்து சிஸ்டர்
சிஸ்டர் நரசனோட சொல்லிட்டு போ, நரசனோட சொல்றா. அதுலடா அதுலடா ஆ.
சொல்றேன் சொல்றேன். காஞ்சி பட்டுடுத்து.